Good morning students. இன்றைக்கி கணக்கில் வந்து கோணங்களின் அறிமுகம் அப்படின்ற பாடத்தில் பக்கம் 17 எடுத்துக்கோங்க. 17வது பக்கம் கோணங்களின் வகைகள், கோணங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சொல்லித்தரும் பொழுது ஒவ்வொன்றையும் கவனித்து உங்களுடைய புக்கில் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இதோடு நம்மளுக்கு இயல் 1 பகுதி வந்து முடியுது. பாடத்துக்கு போகலாமா? கோணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு வரைகிறோம். ஒரு கோடு வரைஞ்சி அதற்கு மேலே வந்து நம்ம பாகை மானி அல்லது கோணமானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவியை வந்து வைக்கிறோம். வச்சு அந்த 90 டிகிரிக்கு நேராக ஒரு புள்ளி வச்சு நம்ம ஒரு கோடு போடுறோம். அதை தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக போடக்கூடிய அந்த 90 டிகிரி கோணம் செங்கோணம். இந்த செங்கோணம் வந்து அளவு கரெக்டாக சரியாக 90 டிகிரி, 90 டிகிரி அளவுள்ள கோணம் செங்கோணம். இந்த கோணம் வந்து பார்க்குறதுக்கு எல் வடிவில் இருக்கிறதுனாலையும் எல் வடிவ கோணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து வந்து திரும்ப ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டு செங்கோணம் வரைஞ்சிக்கோங்க. உங்களுடைய நோட்டில் செங்கோணம் வரைஞ்சிக்கிட்டு அது பக்கத்தில் சரியாக 90 டிகிரி செங்கோணம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நோட்டில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. 0 டிகிரியை விட அதிகமாகவும் 90 டிகிரியை விட குறைவாகவும் உள்ள கோணம், அதாவது 90 டிகிரியை விட குறைவு அப்படின்னா 80, 70, 60, 50, 40, 30, 20, 10 இந்த கோணங்கள் எல்லாமே என்ன கோணம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா குறுங்கோணம். என்ன கோணம்? குறுங்கோணம். ஏன்னா இது 90 டிகிரியை விட கொஞ்சம் கம்மியாக வர்றதுனால இந்த கோணங்கள் குறுகி வரும். இப்போ குறுகி வரக்கூடிய இந்த கோணங்கள் குறுங்கோணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்களுடைய நோட்டில் குறுங்கோணம் அப்படின்னு சொல்லி எழுதி 0 டிகிரியை விட அதிகம், 90 டிகிரியை விட குறைவு அப்படின்னு சொல்லி எழுதிக்கங்க. அடுத்து குறுங்கோணம் வரைஞ்சி கரெக்டாக மார்க் பண்ணி எழுதிக்கங்க. அடுத்து ஒரு கோடு போட்டு திரும்ப பாகை மானியை வச்சுக்கோங்க. பாகை மானியில் 90 டிகிரியை விட அதிகமாக 180 டிகிரியை விட குறைவாக உள்ள கோணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா 90 டிகிரியை விட அதிகம்னா 100, 110, 120, 130, 140, 150, 160, 170 வரைக்கும் உள்ள கோணங்கள் எல்லாமே என்ன கோணங்கள்னு கேட்டிங்கன்னா விரிகோணம்.
90 டிகிரியை விட அதிகமாக இருக்கும், 180 டிகிரியை விட குறைவாக இருக்கும். இந்த கோணங்கள் விரிகோணம். உங்களுடைய நோட்டில் விரிகோணம்னு போட்டு அந்த விரிகோணத்துக்குரிய டெஃபனேஷனை எழுதிக்கங்க. அப்போ 90 டிகிரியை விட அதிகம், 180 டிகிரியை விட குறைவு விரிகோணம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அடுத்து உங்களுடைய பாகைமானியை வைத்து வலது பக்கமும் 180 டிகிரி, இடது பக்கமும் 180 டிகிரி குறித்து ஸ்ட்ரெயிட்டாக நீளமாக ஒரு கோடு போடுங்க. இது கரெக்டாக 180 டிகிரி வந்து இருக்கும். இது நேர்கோணம். இது என்ன கோணம்? நேர்கோணம். நீங்கள் நேர்கோணம்னு குறிச்சிக்கோங்க. அப்போ சரியாக 180 டிகிரி என்ன கோணம் அப்படின்னா நேர்கோணம். அப்போ எத்தனை வகையான கோணங்கள் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 வகையான கோணங்கள் பார்த்துருக்கோம். அதில் முதல்ல பார்த்தது செங்கோணம். இப்போ 2 செங்கோணங்களை நம்ம வரைகிறோம். வலது பக்கம் பார்த்து ஒரு செங்கோணம், இடது பக்கம் பார்த்து ஒரு செங்கோணம் வரைகிறோம். 2 செங்கோணங்களும் ஒன்று சேரும் பொழுது 180 டிகிரி நேர்கோணம் கிடைக்கின்றது. இந்த பக்கம் ஒரு 90 டிகிரி, இந்த பக்கம் ஒரு 90 டிகிரி, இரண்டு 90 டிகிரியும் ஒன்று சேரும் பொழுது 180 டிகிரி நேர்கோணம் நமக்கு கிடைக்கிறது. இது நான்காவது கோணம், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நேர்கோணம் 180 டிகிரி. அப்ப இரண்டு செங்கோணங்கள் ஒன்று சேர்கின்ற இடத்தில் ஒரு நேர்கோணம் உருவாகின்றது. இப்போ கோணங்களின் வகைகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம 4 வகையான கோணங்களை இன்று பார்த்துருக்கோம். அது ஒவ்வொன்றையும் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நோட்டில் வந்து கோணங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு கோணத்தையும் வரைந்து அந்த கோணங்களை பற்றி நீங்கள் எழுதணும். அடுத்து உங்களுடைய புக்கில் வந்து பக்கம் 21 எடுத்துக்கங்க. கீழ்கண்ட கோணங்களை வகைப்படுத்தவும் அப்படின்னு கொடுத்து 30 டிகிரி அப்படின்னு சொல்லி 45 டிகிரி, 60 டிகிரி, 90 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நீங்கள் பாக்ஸ் போட்டு பிரித்து எழுதணும். குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம் எழுதிட்டு கரெக்டாக இருக்கக்கூடிய 90 டிகிரியை செங்கோணத்தில் போடுங்க. அடுத்து 90 டிகிரியை விட குறைவாக உள்ள கோணங்களை குறுங்கோணம் அப்படின்ற காலத்தில் எழுதுங்க. 90 டிகிரியை விட அதிகமாக உள்ள கோணங்களை விரிகோணம் அப்படின்றதுல எழுதுங்க. இதை வந்து உங்களுடைய நோட்டில் வந்து காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணி அழகாக வந்து நீட்டாக வந்து எழுதுங்க. அடுத்து உங்களுடைய புக்கில் பக்கம் 22 எடுத்துக்கங்க. பின்வரும் படங்களை கவனித்து கோணங்களின் பெயர்களை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லிட்டு கோணங்கள் வரைஞ்சி கீழே பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே கோணங்களை வந்து டீட்டெயில்டாக ஏற்கனவே பார்த்துட்டோம். அதன்படி இந்த கோணங்கள் என்னென்னு சொல்லிட்டு பாகை மானியை வைத்து நீங்கள் என்ன செய்யணும், கீழே வந்து குறுங்கோணம், அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதே மாதிரியே அடுத்த கோணம் என்னது? குறுங்கோணம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. 90 டிகிரியை விட குறைவாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் பாகைமானி யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே அது குறுகி வருகிறதா இல்லை நேராக வருதான்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி குறுங்கோணம், அடுத்து செங்கோணம் அப்படின்றத எழுதுங்க. அந்த பாக்ஸுக்கு கீழே வந்து எழுதுங்க, செங்கோணம்னு எழுதுங்க. அதே மாதிரி மற்ற பயிற்சிகளை செய்யுங்க. அடுத்து பக்கம் வந்து 2, 3ல் பயிற்சி வந்து 1, 3 அதில் வந்து அந்த கேள்விக்கான விடைகளையெல்லாம் எழுதுங்க. என்னென்ன 90 டிகிரியை விட குறைவான கோணம், இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே வந்து சொல்லி கொடுத்தது தான். ஸோ உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா எழுத முடியும். அதனால் ஒவ்வொரு கேள்வியாக வாசித்து பக்கம் வந்து 23ல் உள்ள எல்லா பயிற்சிகளையும் நீங்களாக செய்யுங்க. இதோட வந்து நம்மளுக்கு வந்து பயிற்சி வந்து என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. அப்போ உங்களுடைய புக்கில் வந்து பக்கம் 23ல் உள்ள அந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதில் கரெக்டாக எழுதி எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. இதோட இயல் 1 வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த பாடம் வந்து அடுத்த வகுப்பில் வந்து நம்ம பார்க்கலாம். படித்ததெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் எடுத்து எழுதி பார்க்கிறது, படிக்கிறது, நீங்களாக உங்களுக்குள்ள டெஸ்ட் வைக்கிற வேலையெல்லாம் பாருங்கள். Thank you.